அனைவருக்கு வணக்கம். நான் காதல் டுடே எபிசோட் அபி இவங்கெல்லாம் பிளான் பண்ணது ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகுதுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பர் பிளான் பண்ணியிருக்காங்க. உடனே ராகவன் அபி ரெண்டு பேரும் ரசிக்கிறாங்க. உடனே ஆகாஷ் இருந்துட்டு போதும் போதும் உங்களுடைய ரொமான்ஸ் அப்படின்றாங்க. இல்லை சும்மா தான் அப்படின்றாங்க. சரி சரி கண்டிப்பாக இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகல, கண்டிப்பாக இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகும், எந்த காரணத்தை கொண்டு இதை மிஸ்ஸே ஆகாது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஒர்க் அவுட் ஆனால் சரிதான் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அபியோடைய அப்பா அம்மா அத்தை எல்லாரும் வராங்க. இன்னும் திடீர்னு வந்திருக்காங்கன்றாங்க. பிளானே எங்களுக்கு தானே மனுஷன் நினச்சிட்டு அதுக்கப்புறம் இல்லை அஞ்சலிக்கு வந்து டேட் வந்து நெருங்கிட்டே இருக்குது, சீக்கிரமாக அஞ்சலிக்கு வந்து இது மாதிரி டெலிவரி டேட் வரும்போது என் கூட இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்றாங்க. ஏன்னா வளகாப்பு பண்ணி அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லுவாங்க. அஞ்சலி எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி அபியோடைய அம்மா சொல்கிறாங்க. ஏன்னா அஞ்சலி எனக்கு ஒரு பொண்ணு மாதிரின்னுவாங்க. அப்போ அஞ்சலி எமோஷனலாக ஃபீல் ஆக ஆரம்பிச்சுறாங்க. என்னாச்சு அஞ்சலி? இல்லை அவங்க என்னை பொண்ணு மாதிரின்னு சொன்னது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்றாங்க. வசதி இதெல்லாம் கேட்டால் அவ்வளோ பெரிய வசதி இல்லை, ஆனால் இருந்தாலும் உன்னை நல்லா பார்த்துக்கிற அளவுக்கு இருக்குமான்றாங்க. கண்டிப்பாக நல்லா பார்த்துப்பீங்கன்னு எனக்கு தெரியுன்றாங்க. சரிங்க பாட்டி, சரி நீங்கள் வச்சிருந்தே அனுப்புங்க, ஒரு பிரச்சனையுமே இல்லைன்றாங்க. நல்லபடியாக பார்த்துக்கினா சரின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் அஞ்சலி அபியோட வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த இடத்துல நம்மளுடைய பிளானும் சக்ஸஸ் அப்படின்ற மாதிரி சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா முரளிகிருஷ்ணன் ரொம்ப கோவமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்ன நடக்குதுன்ட்டு ஒன்றுமே புரியல அத்தன்றாங்க. முரளிகிருஷ்ணா எனக்கும் தான் ஒன்றும் புரியல, என்ன பண்ணலாம் அதுக்கு அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப டென்ஷனாக புலம்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா எல்லாம் சாப்பிட்ற நேரத்தில் வந்து இந்த விஷயத்தை பற்றி ஷேர் பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறமா சாப்பிட்லான்னு எல்லாம் வருவாங்க. அப்போ சரியான நேரத்துக்கு அந்த லேடி வருது. மச்சான் மச்சான் அப்படின்றாங்க. உடனே வந்து முரளிகிட்ட வந்து என்ன மச்சான் என்னை மறந்துட்டீங்களா? ஏய் நீ யார் என்ன பேசிட்டு இருக்கான்றாங்க. என்ன மச்சான் அதுக்குள்ளே என்னை மறந்துட்டீங்களா அப்படின்றாங்க. ஏன்னா உயிருக்கு உயிராக காதலிச்சேன் இல்லையா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஐயோ எனக்கு இவ யாருன்னே தெரியாது, சும்மா இப்படி பேசிட்டு இருக்கான்றாங்க. இங்கே பாருங்க மச்சான், நான் ஆதாரத்தோடு தான் வந்திருக்கேன். என்ன ஆதாரத்தோடு வந்திருக்கா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அப்புறம் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை காமிக்கிறாங்க. பார்த்தீங்களா ஆதாரத்தோடு தான் வந்திருக்கேன், ஏன்னா நான் உண்மையாக வந்து காதலிச்சேன், இவர் என்னடா போய் சொல்லிட்டு இருக்காரு, இவர் சொல்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட உண்மையாக இல்லைன்றாங்க. கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி உருகி உருகி காதலிச்சாரு, இப்போ வசதியான பொண்ணு வந்தோடனே வசதியான பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா, என் மச்சான் விட்டு நான் போக மாட்டேன்றாங்க. என்ன முரளிகிருஷ்ணா தம்பி இப்படியா நடந்துக்கிட்டு இருக்க, இல்லை அது வந்து இப்போ ஆதாரத்தோடு வந்திருக்கே, அதுக்கு என்ன சொல்ல போறீங்கன்றாங்க. என்ன நடக்குது இங்கே அப்படின்ற மாதிரி தான் ரொம்பவே ஷாக்கிங்களோடு இருக்காங்க. என்னால் என் கண்ணை நம்பவே முடியல உண்மையாகவே அப்படின்ற மாதிரி ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. நம்மளோட பிளான் சக்ஸஸ் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. முரளிகிருஷ்ணா இருந்துட்டு உண்மையிலே யாருன்னே எனக்கு தெரியாத பாட்டி இவங்கன்றாங்க. எதுக்காக இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இங்கே பாரு ஒழுங்கா உண்மையை சொல்லு, நான் உண்மையை தான் சொல்கிறேன்றாங்க. அஞ்சலிக்கெல்லாம் தெரிஞ்சு அஞ்சலி எவ்வளோ கஷ்டப்படுவா மாப்பிள்ள, உங்கள் மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருந்தா அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. ராகா வந்து இந்த இடத்துல சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அஞ்சலிக்கு ஒன்றுமே புரியாத குழப்பத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.